ரொம்ப நாள் கழிச்சு வலை வீசுறேன்.
மீன் முட்டை தரா இருக்கு இருக்கு.
மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு. ஏ வராலு.
பெறா மீன்டா.
ஏ புறா புறா. கட்டுவலை கட்டுற இடத்துக்கு போறோம் வாங்க. இடம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
ப்ரோ அப்படியே சறுக்கிட்டே வாங்க.
சாட்டை கிழிஞ்சிரும்.
அட்வென்ச்சர் போதுமா?
சரி எனக்கு வேணாம், நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா நீங்களா.
ஒரு பாடி அவுட்டு.
குடிக்கடா. எப்படி இருக்குன்னு ஒரு பக்கம் அருவி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதல்ல குழி.
அட்வென்ச்சர் அடியெல்லாம் பூந்து போட மேலே தாவி தான் போகணும்.
ரெண்டு போத்தா கொச்சு வரைக்கும் இப்போ உள்ள போற பாரு, மூடி போட. அது முதல்ல இல்ல, காட்டெருமை போடு. மீனை பாருங்க நண்பர்களே, இந்த மீன் எந்த ஊருக்கு போனாலும் தொல்லை.
ப்ரோ நம்ம டீம் நானும் செல்வா ப்ரோ கட்டி பிடிச்ச மொதல் மீன்.
நான் மீன் பிடிக்க வரல, சிஎஸ்கே தெரியுமில்ல கிரிக்கெட்ல.
டேய் என்னடா பண்றீங்க?
சரி இதை வேற இங்க ஜூம் பண்ணி எடுத்தோம்னா ஆடியன்ஸ்ல செத்துருவாங்க.
இங்க பாருங்க மீன் மொத்தமா நாங்க பிடிச்ச மீன், நல்ல மீன் மக்களே.
இருக்குது இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு இருக்குது.
என்னடா கொடூரமா இருக்கான்.
பரவாயில்ல, மிருகம் மாறிட்டு
எல்லாம் போயிட்டு இருக்கு ப்ரோ.
வேற மாதிரி வேற மாதிரி.
ப்ரோ ஒரு 5 நிமிஷம் தான் ப்ரோ.
5 நிமிஷமா?
வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான கட்டுவலை வீடியோ தான். கட்டுவலை மட்டும் கிடையாது, விசிறி வலை. இங்கே பாருங்க, நம்மளோட விசிறி வலை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 6 கிலோ விசிறி வலை. அது கூட பார்த்தீங்கன்னா கட்டுவலை தரமாக கட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நவனிதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெயிலாக போன கிரி, 2 பேரும் சேர்ந்து கட்டியிருக்கானுங்க. ஃபெயில் தானே
பாஸ்னா.
மக்களே. இன்னைக்கு என்ன பிளான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கட்டு வலை கட்ட போகிறோம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விசிறி வலை. மொத்தமாக 2 வலையை வச்சு மீன் பிடிக்க போகிறோம். வறுக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மணிக்குள்ளே பிடிச்சிட்டு வந்துட்டு இதே இடத்துல வறுக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வறுக்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் சமைக்க போகிறோம். எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு வலை வீசுறேன்.
மீன் முட்டை தரா இருக்குடா.
தண்ணி கொஞ்சம் எப்படின்னு தண்ணி மேல
மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஏ வராலு.
பெறா மீன்டா.
கிருஷ்ணா உண்மையாவா?
ஆமா,
ஏ இரா இரா, பொறுமையா எடுத்துட்டு வாடா.
தள்ளிக்கங்க, தள்ளிக்கங்க.
இரா இரா இரா, நீங்க அப்பெல்லாம் இழுக்க வேணாம், தள்ளிக்கிங்க தள்ளிக்கிங்க, தள்ளி விட்டுறாம.
கட்டையோட தூக்கிட்டு போய்
மக்களே கஞ்சா கலக்கிட்டா எப்படிரா?
அது அப்படிதான் ப்ரோ, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வலைய எடுத்தோம்ல, அதனாலதான்.
ஏ புறா புறா.
ஐயோ
மக்களே நம்ம கஞ்சா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீசு தான். மீன் பிடிக்க இறங்கின ஃபர்ஸ்ட் வீசுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு மேலே ஒரு விராலை தட்டி தூக்கிட்டான். ஓகே மக்களே, இப்போ நம்ம இதை தூக்கி போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டு வலை கட்ட போகிறோம். கட்டு வலை ஒரு பக்கெட்டு, இன்னொரு பக்கம் விசிறி வலை. என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5:30 மணிக்குள்ளே எல்லாத்தையும் பிடிச்சி இப்போ நம்ம தரமாக சமைக்க போகிறோம். ஏய் என்னைய பார்த்து கூப்பிட்டு போங்கடா. மக்களே மீன் பிடிக்கிற இடத்துக்கு போயிட்டோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா ஒரு விரால் பிடிச்சிட்டா. இப்போ நம்ம கட்டு வலை கட்டுற இடத்துக்கு போகிறோம் வாங்க. இடம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். செம்ம அட்வென்ச்சராக இருக்கு.
நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா நீங்களா.
புடிங்கடா மக்களே. லொக்கேஷன் தாறுமாறா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு பக்கம் அருவி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதல்ல குழி, ரெண்டுக்கு நடுவில் தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
செல்வா ப்ரோ இப்போ டூயட் பாட போறாரு முதல்ல கூட.
டே கிருஷ்ணா வாடா,
இந்தா வலை எடுத்துட்டு இருக்கேன் ப்ரோ. இந்தா வந்துட்டேன்.
போடா போடா.
அட்வான்ஸ் அடியெல்லாம் பூந்து போட மேலே தாவி தான் போகணும்.
எங்க போத்தா கொச்சு வரைக்கும் இப்போ உள்ள போற பாரு, மூடி போடா. கிருஷ்ணா வந்துருவியா?
ப்ரோ நான் வந்துருவேன்.
மக்களே ஒரு வழியா பார்த்தீங்கன்னா விசிறி வலை கட்டுற இடத்துக்கு வந்துட்டோம். சாரி, கட்டு வலை கட்டுற இடத்துக்கு வந்துட்டோம். விசிறி வலை வந்து வீச போகிறோம். இங்கே பாருங்க லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செக் டேமு. இந்த செக் டேமில் பார்த்தீங்கன்னா தண்ணி வலிஞ்சு விழுகுது. மேலே பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்குது, கீழே பார்த்தீங்கன்னாலும் முதல்ல இருக்குது. இந்த குழியில் மட்டும் முதல்ல கிடையாது. இப்போ அதுக்குள்ளே தான் போய் நம்ம கட்டு வலை கட்ட போகிறோம். ஆல்ரெடி ஏறிட்டாங்க பாருங்க. இங்கே வர பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம பசங்க. வாங்க இப்போ உள்ளே ஓடிடலாம் விறுவிறுன்னு. ஆனால் ரொம்ப அட்வென்ச்சராக இருக்க போது மக்களே. ரெண்டு பக்கம் முதல்ல யாரை கப்ப போகுதுன்னு தெரியல.
முத பலியாடு நம்ம செல்வா ப்ரோ.
ஓ போடோ உனக்கு மாட்டிருக்கா
சின்ன சைஸ் ஜிலேபி மாட்டிக்குதுண்ணா. இது எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். எதையும் விடுறது இல்லை இன்னைக்கு. இன்னொரு ஜிலேபிண்ணா. அடுத்த ஜிலேபி பிடிச்சாச்சு மக்களே. இது ஒரு சின்ன சைஸ் தான். பயங்கரமா பிடிச்சி சமைக்க போறோம்.
மக்களே. நம்ம லொக்கேஷனை மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, பயங்கரமா இருக்கும் இந்த இடம். பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி தான் குழி. இதுக்குள்ளதான் இப்போ மீன் இருக்கு. மக்களே வலையை கட்டியாச்சு. இங்க பாருங்க, நவநீதன் தான் கட்டியிருக்கான். நவனி எத்தனை கண்ணு வலை? 3 கண்ணு வலை மக்களே. அங்க பாருங்க, ஒரு 100 மீட்டர் பக்கம் நீளம் இருக்கு.
இந்தா அங்க பனைமரம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு தண்ணிக்குள்ள.
அங்க பாருங்க கிரி ஆடிட்டான். என்ன கிரி மீனா? இங்க பாருங்க மாட்டிருக்காடா. காட்டு ஒரு மீனா. ஏ அங்க பாருங்க மீன் மாட்டிருக்கு. என்னடா குஞ்சா? குட்டி மீன் தான் மக்களே மாட்டிருக்கு. இப்ப பெரிய மீனா பிடிக்கணும். காட்டு போடு போடு மக்களே. மீன் மாட்ட ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க. ஏய் நல்ல ஜிலேபி தான்டா. ஏய் இது போதும்டா, இதே மாதிரி இருந்தா அருமையா வறுத்துடலாம்டா. எடுத்து வைங்கடா மக்களே. இங்க பாருங்க, கிருஷ்ணா வலைய வீச போறான். கிருஷ்ணா வலைய போடு, வட்டமா விழுகுமா? உள்ள விழுந்துடாத, முதல்ல கவிட்டு போயிடும்.
முதல்ல கவுது ப்ரோ.
அது முதல்ல இல்லை, காட்டெருமை போடு. ஓ வலை வட்டம்டா. தம்பி என்ன மீனா? அவன் பிடிச்சானா? போடு. என்ன ஆளாளுக்கு பிடிச்சிட்டு வரீங்க? எத்தனை மீன்?
மூணு மீன்.
இவங்கடா உள்ள கூச்சிக்கிட்டு இருக்கான்.
ஏ மீன் இருக்கு, வலையை தூக்காத.
மக்களே அங்கே விசிறி வலை வீசினா மீன் கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடுற இடத்துக்கு போகிறோம். அங்கே கண்டிப்பாக மீன் இருக்கும். நமக்கு ஒரு 10 ஜிலேபியாவது வேணும், அப்போ தான் வறுக்க முடியும்.
அதுவும் விரால் மீன் இருக்கும்.
இங்கே நிற்கிறதே கஷ்டமாக இருக்குது. கேமராமேன் வண்டி எங்கிட்டா கவுந்துட்டானா முடிஞ்சு வச்சு கேமரா சொல்லி.
இருடா,
வாங்க அங்கே போயிடலாம். சொல்லு களை இறங்கு. டே உள்ள விட்டுறாத, அவ்வளோதான் மீன் இருக்குது சோத்துக்கு. எவ்வளோடா இருக்கு?
ஒரு 4 ஜிலேபி, ஒரு விரால்.
ஒரு விரால். கிருஷ்ணா பிடிச்ச விராலாச்சே. இது ஏன் அவுத்து போட்டு ஆடிட்டு இருக்க?
வழி விட்டீங்கன்னா நான் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடுவேன்.
அடே பெருசா புடுறா.
நம்ம ஒரு வலை கட்டுவோம், நம்மளும் பிடிப்போம்.
என்னடா அது மீன் சைஸு?
தூக்கி வீசினா ப்ரோ, கேட்ச் பிடிச்சினா.
மக்களை இங்கே பாருங்க, மீனோட சைஸை மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது ஒரு மீனாடா அது?
ஏ பெருசு பெருசா புடுறா, சின்ன சின்னதா கொடுத்துட்டு இருக்க.
மீனை பாருங்க நண்பர்களே. இந்த மீன் எந்த ஊருக்கு போனாலும் தொல்லை. சிங்கிளுக்கு போட்டவனுக்கும் பிரச்சனை, வலை கட்டுறவனுக்கும் பிரச்சனை. இது என்ன மீன்னே தெரில. இதுதான் மாட்டுது. எதுல பிடிச்ச? நீ வீசுனியா?
ஏய்
வீட்டுக்கு ஓட்டான்.
மக்களே நம்ம வண்டு பாருங்க, ஒரு மீனை பிடிச்சிட்டான்.
என் ராசிலாம் போச்சு, என் ராசி நாசமா போச்சு.
பிடிச்சிட்டீங்களா? இருங்கடா, என்ன எல்லா பங்கும் பிடிக்கிறீங்க? நீ பிடிச்சிட்டியா? காட்டு. என்ன ஜலாலு
பை நிறைஞ்சிருமாட்டு இருக்கு ப்ரோ.
அரைச்சிருவாங்கடா. கிருஷ்ணாவும் அங்க பாருங்க செல்லும் பாத்தீங்கன்னா இப்ப டீமு. என்னடா அது? செல்வாவும் கிருஷ்ணா பாத்தீங்கன்னா ஒரு டீமு. நவநீதனும் வண்டும் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு டீமா சேர்ந்துட்டானுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க இன்னொரு டீமு. நம்ம கிரியும் பார்த்தீங்கன்னா ஜலால் ஒரு டீமாக சேர்த்துட்டானுங்க. ஜலால் தான் மொத்த மீனை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கான். 1 கிலோ மீன் வந்தாலும் சொல்லி நம்ம சமைக்க போயிடலாம்.
போயிடலாம்.
மக்களே மயனஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேன். மயனஸ் சாஸ் எல்லாம் போட்டு தரமாக இப்போ செய்ய போகிறோம்.
இன்னொரு மீன் மாட்டிருச்சு, இன்னொரு மீன் மாட்டிருச்சு.
யாருக்கு மாட்டிருக்க? போட அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அடிச்சு நவுத்துறானுங்க பசங்க.
ஏ அங்க ஒண்ணு மாட்டிருக்கு, பெருசு.
ஏய் புறா புறா தம்பி
ஊங்குறானுங்க.
என்ன அடிச்சு நவுத்தி இருக்க?
அவங்களா நம்மளால பாத்துக்கிறானா ஒரு கை.
நல்ல சைஸா? கொண்டா கொண்டா
கொஞ்சம் பெரிய சைஸு
போடு. நல்ல சைஸ் தான்டா, 1/4 கிலோக்கு மேலே இருக்க மாட்டிருக்க.
போடு போடு போடு.
இருக்கிறதுலயே நம்ம தானே பெருசா புடிச்சுக்கிறோம்.
நீ தான் பெருசாக பிடிச்சிருக்கியா?
ஆமா, ஹையஸ்ட் அவன் தான்.
மக்களே இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜலாலோட டீமு, ஜலாலும் கிரியும் சேர்ந்த டீம் தான் பார்த்தீங்கன்னா பெரிய மீன். கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ஒரு அவுரி.
இன்னொரு மீன் அடுத்து
இங்கே போனால் அடிச்சு நவத்திட்டு இருக்கானுங்க. அரே நவனிதா நீ புடுறா வலைய வீசி.
பிடிக்கிறா பிடிக்கிறா.
நவநீதன் தான் பார்த்தீங்கன்னா இப்போ மீன் கம்மியாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா செல்லு இறங்கிட்டான் களம். செல்லு வெற்றி அடவா.
பார்ப்பேன் யாரு பெருசுன்னு.
மறுபடியும் ஒரு சின்ன சைஸ் மீன் கிடைச்சிக்குதுண்ணா. உள்ள போடுறேன்.
எவ்வளோ மீட்டரா பிடிச்சிருக்கீங்க நீங்கள் தான்?
நாங்க தான் அதிகமா பிடிச்சிருக்கோம் ப்ரோ.
நிறைய மீன் பிடிச்சாச்சுண்ணா, முக்காவாசி நம்ம தானே பிடிச்சிக்கிறோம்.
போட்டு இன்னைக்கு தரமாக வறுக்கிறோம். கிரி அன்னைக்கு மாதிரி வறுப்போமா?
ஆ
பாம்பை பார்த்தா செல்லு ஓடிடுவான்டா. 1000 மீன்டா போடு, வலைய கவட்டி கடியிலே போடு. அங்க பாரு மக்களே,
வாடா வாடா என் செல்லா குட்டி.
இன்னொரு மீன் அடு புட்டாச்சுண்ணா.
கிரி அடிச்சு நவத்திக்கிட்டு இருக்கான். மக்களே மீன் குவியுது. எனக்கு எப்படியாவது மயனஸை வச்சு அப்படியே அந்த சாஸ் எல்லாம் போட்டு சாப்பிடணும் அவ்வளோ ஆசையாக இருக்குது. டொமேட்டோ சாஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஆனியன் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக சமைக்கலாம். முடிஞ்ச அளவு வேகமாக மீனை பிடிச்சாதான் சமைக்கிற இடத்துக்கு போகலாம். ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான இடம். முதல்ல இங்கே நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. லோக்கலில் உள்ளவங்களை தவிர இங்கே யாரும் வரமாட்டாங்க. நம்ம கூடவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வந்திருக்கிறதுனால தான் இந்த இடத்துக்கு நானே தைரியமாக வந்திருக்கேன். இல்லாட்டி வரவே மாட்டேன். சூப்பராக இருக்குது மக்களே. இந்த லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தண்ணி இருக்க இடம். அதில் பார்த்தீங்கன்னா டேம் மாதிரி கட்டியிருக்காங்க, செக் டேமு. அதுக்கு மேலே முதல்ல இருக்குது. கீழே வலிஞ்சு வர தண்ணியில் ஜிலேபி நிறைய இருக்குது. ரொம்ப பெருசாக இல்லைனாலும் சின்ன சின்ன ஜிலேபியாக நிறைய இருக்குது. ஆனால் இந்த கீழே இருக்க இடத்த ரொம்ப டேஞ்சரு. அதில் தான் முதல்ல குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டி கூட தான் அவனுங்க ஆடிட்டு இருக்கானுங்க. யாரை கவ போகுதுன்னு தெரில. இங்கே வேறு மீனை போட்டு சேர்த்துக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. மிஸ்டர் செல்லு பூச்சி, என்ன வெற்றியா?
நல்லா பட்டை ஜிலேபி ப்ரோ.
ஓ, அவன் மீன் மாட்ட மாட்டே எல்லாத்தையும் கழட்டிங்கிறான் மன. அவன் கூட சேர்ந்து அம்மனை கட்ட வைக்கிறவான் இருக்கான். பக்கத்தில் நான் போக மாட்டேங்க. பாருங்க, பார்க்குற பார்வையே சரியில்லை.
ப்ரோ பாம்பை பார்த்து பயப்படுறாரு ப்ரோ.
மக்களே அவன் கிரி அடிச்சு நவுத்திக்கிட்டு இருக்கான். அந்த மூலையிலேருந்து இந்த மூலை வரைக்கும் வலை கட்டியிருக்கான். லைனாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே மீன் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு அவனுக்கு. என்ன செல்லு, உங்கள் டீம் ஜெயிக்குமா ஜெயிக்காதா?
ஜெயிக்காது, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஏன்டா இப்படி அவசரமாக பேசுகிற? போய் ஒழுக்கமாக மீனை பிடிச்சிட்டு வாடா. அங்கே வாடா, எப்படி வெறித்தனமாக பிடிச்சிட்டு இருக்கான்னு.
நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா போயிடுவான். அங்க வந்து பொந்துக்குள்ள கை விட்டு சந்துக்குள்ள கை விட்டு உயிரை வாங்கிட்டு இருக்காத, வந்து கடிச்சு வச்சா என்ன பண்றது?
மறுபடியும் ஒரு சின்ன சைஸ் மீன் கிடைச்சிக்குதுண்ணா. உள்ள போடுறேன்.
எவ்வளோ மீட்டரா பிடிச்சிருக்கீங்க நீங்கள் தான்?
நாங்க தான் அதிகமா பிடிச்சிருக்கோம் ப்ரோ.
நிறைய மீன் பிடிச்சாச்சுண்ணா. முக்காவாசி நம்ம தானே பிடிச்சிக்கிறோம்.
போட்டு இன்னைக்கு தரமாக வறுக்கிறோம் மக்களே. ஒரு வழியா நவநீதம் பிடிச்சிட்டான். தம்பி ஜெயிச்சுட்ட போல இருக்கு. டேய் நீங்க தான்டா நான் ஒரு மீன் கூட பிடிக்காம மானங்கட்டு போயிட்டீங்க.
அவனை சொல்லுங்க, அவன் தான் உள்ள பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
போடு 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 போடு, பைக்ல ஓடு.
என்ன ஜலாலு சேர்ந்துக்கிட்டே இருக்க மாட்டிருக்கு.
துள்ளிட்டு இருக்குது. இல்ல எல்லாம் துள்ளிட்டு இருக்குது.
மக்களே பசங்களுக்கு வெறி பிடிச்சிருச்சு. அங்க பாருங்க, அடிச்சு அங்க நவத்திக்கிட்டு இருக்கான். இப்போ ஒரு மீன் பிடிச்சி இவனுமே முன்னிலைக்கு வந்துட்டான். ஆனால் இப்போ நம்ம கஞ்சா டீம் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்தங்கிட்டு இருக்கு.
ப்ரோ ஏன்னா எங்களுக்கு நீங்க வலை கையில கொடுத்தே லேட்டா தான் கொடுத்தீங்க.
இல்லைன்னா மட்டும் கழட்டிடுவீங்க. என்ன கழட்டிடுவீங்களா?
என்னடா இது, நான் சேரை பண்ணிட்டு இருக்கேன், நான் மீன் பிடிக்க வரல. சேர்ஸ்கள் தெரியுமில்ல கிரிக்கெட்ல.
மூடிட்டு போய் புடுறா வெண்ண. மக்களை இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கிரி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக பிடிச்சிட்டு இருக்கான். இந்த செல்லு பூச்சியை புடுறான்னா இங்கே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். அவன் கஞ்சா பார்த்தீங்கன்னா அந்த வலையை எதுக்கு அவுக்குறானே தெரியல, ரொம்ப நேரமாக அவுத்துக்கிட்டு இருக்கான்.
என்ன செருப்பு கிருப்புலாம் அங்க போயிட்டு என்னடா செல்வா?
நீர் யானை தண்ணிக்குள்ள உருண்டு போய்கிட்டு இருக்கு.
முதல்ல குட்டி, முதல்ல குட்டின்னு நினைக்கிறேன்.
இப்ப பெரிய முதல்ல வந்து இழுத்துட்டு போப்பாரு பாரு, குட்டின்னு நினைச்சு.
என் புள்ளைய கொடுங்க, நான் கூட்டு போறேன்.
செருப்பு அப்பவே போயிடுச்சா? வெண்ண செருப்பு.
நான் காப்பாத்துறேன்டா, நான் காப்பாத்துறேன்டா.
ஒரு இலையை சாகடிக்க பாக்குறாரு, சாகடிக்க பாக்குறாரு.
டேய் என்னடா பண்றீங்க
இது நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல.
தம்பி? மீன் பிடிக்கிறத தவிர எல்லாம் நடக்குது.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
எங்கடா ஆளை காணோம்? தண்ணிக்குள்ள போனா அந்த இடத்துல ஒருத்தன் இருக்கா மக்களே, ஆளை தான் காணோம். தோறான் பாருங்க, பார்த்துட்டு போறது போச்சு தறிக்க இவ்வளோ போற மாதிரி.
பார்த்துட்டு போத்தோன்னா பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கான் பாத்தீங்களா?
ப்ரோ என்னமோ டைட்டா இருக்கு ப்ரோ.
என்ன திமிங்கலமா?
ப்ரோ மீன் மாட்டிக்கிச்சு.
டேய் பொய் சொல்லாத. மீனா உண்மையா? எங்க மீனை காணா?
சனம் நீர் யானை சனையான இருக்குல்ல, இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கான் பாரு.
மறுபடியும் காப்பாத்து. போடுறா போடுறா. சேர்ந்துருச்சு ஓரளவுக்கு.
பாத்துங்க, பாடி கார்டு வேலை செய்யறான்
போடு. என்ன ஜலாலு
இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு ஒரு புடி இன்னைக்கு இருக்குது.
அங்க வாங்க தம்பி. கட்டா என்னது?
ப்ரோ. அடுத்த மீன், அடுத்த மீன்.
அடுத்த மீனா? காட்டு. ஒரு மயிருக்கு ஆக மாட்டடா. அங்க பாரு, அடிச்சு பயந்துட்டு இருக்கான் இவன். மாற்ற மீன்லாம் உள்ள விட்டுக்கிட்டு இருக்கான். மக்களே கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5:50 ஆயிடுச்சு. நல்ல சாயந்தர நேரம், சூப்பராக இருக்கு. ஜாலியாக மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். அப்படியே சாயந்தரம் ஆக ஆக மீனை வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக மீன் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. சொல்லு ஏண்டா இல்லை ஒன்றும் ஏதோ சொன்ன மாதிரி இருக்குது.
ஏங்கண்ணா
நீ ஒருத்தன் தான் மீன் பிடிக்கல, செல்வாவை தவிர எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஒரு மீன்.
மீனாடே அங்கறா, என்ன லைவா பிடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. தம்பி குட்டி குஞ்சு என்ன
நான் தானே அதிக மீன், இன்னொரு மீன்
போடு. என்ன கிருஷ்ணா புடிச்சிட்டியா?
ப்ரோ. விட்டுருமா?
டைட்டானிக்ல ரோஸ் அக்களை கவனிச்சு படுத்துக்கிட்டு நல்லா இருக்குல்ல அண்ணா, இது சூப்பரா இருக்குல்ல பாக்குறதுக்கு. சரி, இதை வேற இங்க ஜூம் பண்ணி எடுத்தோம்னா ஆடியன்ஸ்லாம் செத்துருவாங்க.
எல்லாமே ஒரு ஒரு ரகமா இருக்குடா. இதெல்லாம் மனுஷ இனத்திலே சேராதுடா.
டேய் ஒரு உரும்பு உரும்புடா. யானை பிள்ளைடிருச்சு.
அவ்வளோதான் மக்களே, எல்லாத்தையும் பேக்கப் பண்ண ஆரம்பிச்சாச்சு. கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா வலையை எடுத்துட்டு இருக்கான். இந்த பக்கம் பாருங்க, நம்ம நவநீதம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வலையை சுருட்ட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் ஜலாலே கிளம்பலாமா?
அவ்வளோதான் ப்ரோ.
மீனை காட்டு எவ்வளோ இருக்கு
பேக்கப்.
இங்கே பாருங்க. மீன் மொத்தமாக நாங்கள் பிடிச்ச மீன், நல்ல மீன் மக்களே, எல்லாமே நல்ல ஜிலேபி, கரெக்டான சைஸ் இல்லைடா.
ஆ, கரெக்டான சைஸ் ப்ரோ.
ஓகே மக்களே, இந்த ஆபத்தான இடத்த விட்டு ஃபஸ்ட்டு ஓடிடலாம். அப்புறம் அங்கிட்டு போய் வறுத்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இங்கே நம்ம இருந்தோம் அப்படின்னா முதல்ல நம்மளை சாப்பிட்றோம். சேஃப்டியாக போகிறதே பெஸ்ட்டு. எல்லாம் கிளம்பிட்டானுங்க பாருங்க. 6 மணி ஆனால் போதும், இந்த இடத்த விட்டு எல்லாம் தெரிச்சிருவானுங்க. மக்களே, பிடிச்ச மீன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா சமைக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். சமைக்கிற இடம் எப்படி இருக்குது? மீன் பிடிச்ச இடத்தோட சமைக்கிற இடம் அழகாக இருக்குங்க பாருங்க. செம்மையாக ஓடுற தண்ணி. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வறுக்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ரெண்டு பக்கம் தண்ணி ஓடும், அதுக்கு நடுவில் வச்சு வறுக்க போகிறோம். பயங்கரமாக இருக்கும். இங்கே வர மீனை பார்த்தீங்கன்னா கிரி தான் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கான். வாங்க அங்கே போய் டைம் ஆயிடுச்சு, செட் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சலாம். கிட்டத்தட்ட மணி 6:30 மணி ஆயிடுச்சு. கேமராவில் வந்து நைட் மோட் ஆன் பண்ணியிருக்கோம். மகளே, மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ கோடு போட்டுட்ருக்காங்க. கோடு போட்டு இப்போ நம்ம மசாலா அப்ளை பண்ண மாட்டோம். அப்படியே எண்ணெயை ஊற்றி இங்கே பாருங்கள், அடுப்பு செட் பண்ணி வச்சுட்டோம். அடுப்பில் வச்சு அப்படியே பொறிக்கிறதான் வேலை. மக்களே அவ்வளோதான், மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம லொக்கேஷன் பாருங்கள், ரெண்டு பக்கம் தண்ணி ஓடுது. அங்கே செட் பண்ணிட்டோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 6:30 மணி சாயந்தரம், ஞாயிற்றுக்கிழமை. செம்ம ஜாலியாக இருக்குது. பசங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மீன் கோடு போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே பிளெயினாக வறுக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க பாருங்க. அடுப்பு எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே வறுக்க போகிறோம். எப்படி வறுக்குன்னு பாருங்க. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கருவாடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும். கருவாடு ப்ளஸ் மீனும் சேர்ந்த மாதிரி இருக்கும். மக்களே டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயிடுச்சு, 7 மணி ஆயிடுச்சு, இருட்டி போச்சு. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டானுங்களாம்மா, யாராவது விரதம் இருக்கானுங்களாம்மா. ஆனால் நான் சாப்பிடுவேன். காலையிலேருந்து சாப்பிடல, பசி. என் தங்கம் கிருஷ்ணா வேற பார்த்தீங்கன்னா பசியில் அங்கே மீன் கழுவிக்கிட்டு இருக்கான். ஜலால் நீ சாப்பிடுவல்ல?
நான் சாப்பிடுவேன் ப்ரோ. காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல ப்ரோ.
அப்போ இவனுக்கு ரெண்டு பேரையும் பார்க்க வச்சு நீ சாப்பிட போகிறோம்.
ஆமாம்,
உங்களுக்கு மட்டும் சைட் டிஷ் வந்து வாங்கிட்டு வந்து.
வைடா அடுப்பு பற்ற வச்சு கொளுத்துறா.
இதில் போடு ரெண்டா.
மக்களை என்ன சுட்டுட்டு இருக்கு. இப்போதான் நம்ம மீனுக்கு மசாலாவே போடுறோம். இப்படிலாம் யாரும் ட்ரை பண்ணாதீங்க, நாங்கள் தான் லூசு தரமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ கேஸ் வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
எந்த கிறுக்கனாவது எண்ணெய் கொதிக்கிறப்ப மசாலா போடுவானா?
அடிக்கிற காற்றுக்கு.
நம்ம தாண்டா இந்த வேலையெல்லாம் பார்க்குறோம்.
என்ன மசாலா அது?
இது எங்கள் வீட்டு மசாலா. சப்ஸ்கிரைபர் சொன்னார்ரா என்கிட்ட. மக்களே, என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னார், அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், மிளகு, பெப்பர் எல்லாம் போட்டு அரைக்க சொன்னார். என்னால் பண்ண முடியல, காட்டுக்குள்ளே எந்த சோர்ஸும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்காக நான் வீட்டில் அந்த மீனை வறுத்து ட்ரை பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா போட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப இருட்டிடுச்சு, கிட்டத்தட்ட 7:15 ஆயிடுச்சு. மசாலாவை பரட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ஓரளவுக்கு சாப்பிட நல்லா தான் இருக்கும். கருவேப்பிலையெல்லாம் கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலாம். போட்டு மக்களே, மசாலாவில் உப்பு பிடிச்சிச்சா என்ன ஏது ஒன்றும் தெரியல, போட்டு வறுத்துக்கிட்டு இருக்கோம்.
ப்ரோ ஸ்மெல்லு நல்லா இருக்கு. இந்த ரோட்ல இருந்து வராங்கன்னா வருவாங்க.
டேய் கருவேப்பிலை போடுறா.
போடாரா
ஏண்டா கருவேப்பிலை போனா உருவி போடுறா பெஞ்சு.
ஆயோ கொல்ல பாக்குறேன், கூட்டிட்டு வந்து.
டேய் கிரி, இவனெல்லாம் எதுக்குடா வீட்டில் வச்சிருக்கீங்க? அடிச்சு வெளியே துரத்துங்கடா.
ஏய், அவனுக்கு வெளியவே திறக்க கூடாது, சாப்பாட்டுல விஷம் வச்சு போடுவான்.
அடுத்த ரவுண்டுக்குலாம் இடம் இல்லை,
இந்த வெங்காயம் இருக்குது தானே?
வீட்டுக்கு போகிறோம், அவ்வளோதான். வெடிக்காத வெடிக்காத இருங்கடா, அதை அமுக்க மாட்டேன். அது எவன் மூஞ்சில வெடிக்கன்னு இருக்குப்பா, மூஞ்சில வெடிக்கும். வெயிட் கம்மி.
என்ன செடியோட ஓடுறான்.
நான் சட்டியோட 800 GH எல்லாம் கிடக்க போறேன் இப்போ. என்ன கஞ்சா மீன் எப்படி தரமா இருக்கா?
சாதாரண கஞ்சா இல்லை.
ஆமா, என்ன வீடியோக்கு வர்றதில்ல நிறைய பேர் கேட்டாங்க, வீடியோக்கு வர்றதில்ல. எங்க போன?
கொஞ்சம் கொஞ்சம் பசியில இருந்தேன்.
கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன கொண்டு போய் படுக்க வைக்காம விட மாட்டேன். மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக வெந்துருச்சு. வாயிலா எச்சு ஊறுது. இங்கே பாருங்க, சாஸ் இருக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா கைப்புள்ள பார்த்தீங்கன்னா வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி சூப்பராக வச்சிருக்கான். இப்போ எப்படி சாப்பிட்றோன்னு மட்டும் பாருங்க. என்ன கஞ்சா ரெடி பண்ணிடலாமா?
ப்ரோ போடுங்க ப்ரோ.
இங்கே வரேன். ஊத்து ஊத்து.
வேற என்னதுடா பண்றது?
உலகத்திலே மோசமான காம்பினேஷன்லாம் நம்ம கிட்ட தான்டா இருக்கும்.
அன்னைக்கு மயனிஸ் பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் எப்படி ப்ரோ சாப்பிட்டான்?
மைனஸ் அப்படி விட்டு மைனஸ் வேணாம், பிடிக்காது பிடிக்காதுங்கிறாங்க மக்களே. ஆனால் அப்படி சாப்பிட்றாங்க.
மொதல் அக்யூஸ்ட் இவன், ரெண்டாவது அக்யூஸ்ட் இவன்.
பதில சொல்றா.
Day to you.
எப்படியே நண்பர்களே, இப்படிதான் மிக்சிங் இருக்கணும். நடுராத்திரி ஏதோ ஒரு காட்டுக்குள்ள உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. குருப்பா
இங்க பாருங்க, பேஸ் ரியாக்ஷனை பாருங்க.
ஒருத்தன் மூஞ்ச பாருங்க, ஜலாலாம் பாருங்க, மீனை தாங்கடான்னு உட்காந்துருக்கிறான். ஜலாலு
எடுப்பீங்களா?
இப்ப ரெடி பண்ணிடலாம். மக்களே மீன் எடுக்க போறோம், தரமா இருக்கு. எடுத்துடலாமா கிருஷ்ணா?
நான் எடுத்துடலாம் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் மண்டையில இருந்து ஸ்டார்ட் பண்றேன். இங்க வேற ஆள் ஆளுக்கு பங்கு. இந்த குழியில இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு, இங்க வைக்கிறதெல்லாம் எனக்கு.
அப்ப சட்டியே எனக்கு தான்
ஏறுதுடா.
ப்ரோ. அது ஒன்றும் வேகல.
ஏ ரெண்டாலும் வேலை சாப்பிட்டு தான் இன்னைக்கெல்லாம்.
போடா.
யாரா இப்ப இவ்வளோ பெரிய கருவேப்பிலை போட்டவன்?
இந்தா பாடுவாசி நதி, இது நானே தான்.
பாடுவாசின்னா என்ன அர்த்தம்? ஓகே மக்களே, தரமா மீனை வறுத்தாச்சு. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா பச்சை மீனை அடுக்கடா.
பெத்த
அடே இப்போ அடங்க மாட்டான்டா.
பெத்த பீஸ்
சின்ன பீஸாங்க சைடில் சொல்லுடா, அதுக்கேற்ற மாதிரி
இப்போ மூக்குலேயே வரும்.
ப்ரோ, இது ரொம்ப தப்பு ப்ரோ.
சாகுங்க ப்ரோ. என்னையோட எல்லாம் புரோஸ்லாக் டீம்ல சேர்ந்ததுக்கு இன்னைக்கு எல்லாரையும் கொண்டு புதைச்சிட்றேன். என்னையோட வருவீங்கன்னா மீன் பிடிக்க. மக்களே மிளகா காரம் கொடூரமா இருக்கும்.
நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கு தான்.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி மிளகா போட்டு அரைச்சிருக்கேன். மத்தாதுன்னு சொல்லிட்டு வேற ஏதோ ஸ்பெஷல் மிளகாவும் போட்டிருக்கேன். உப்பை குறா
வங்க கடல்
என்ன இது? சாப்பிட்டு போட்டு டிராகன் நெருப்பு மாதிரி கக்கிக்கிட்டு இருப்பானுங்க.
கக்குனா பரவாயில்ல, செத்து போயிடும். ஏ திருப்பூரண்டா தலால திருப்பட்டா.
ப்ரோ வேணாம்.
திருப்பூர் சீக்கிரம். ஆகா
அப்புறம் ப்ரோ சட்டியை தூக்கிட்டு போயிடுவா.
வேணா வேணாப்பா. மக்களே எல்லாம் பார்த்தீங்கன்னா மெரினா மசாலா அந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா புரோஸ்லாகோட மசாலா, அதுவும் காட்டு மசாலா.
ப்ரோஸ்லாக் மசாலா.
நடு காட்டில் உட்காந்துருக்கும் போது ஒரு நாள் ஃபுல்லாக பட்னியாக இருக்கும்போது நீங்கள் பச்சை மீனை கூட டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவீங்க. எங்களை நம்பி இந்த மாதிரிலாம் சமைக்கக்கூடாது, அப்புறம் எதாவது ஆகி போச்சுன்னா கேட்காதீங்க.
காட்டு மசாலா சின்ன போட்டு காட்டு காட்டு காட்டும் பாருங்க மசாலா.
மக்களே மீன் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஜலாலே என்ன பங்கு?
சாப்பிடலாம் ப்ரோ. உள்ள விட்டா அமைதியாக விட்டுருக்க.
டேய் எடுத்துக்கங்கடா, எல்லாம் எடுங்கடா எடுங்கடா. மீன் சாப்பிடாதெல்லாம் ஓடுங்கடா. மக்களே இங்க பாருங்க, விரால் மீன் கறி.
வராதீங்கடா, இந்த பக்கமே வராதீங்கடா.
செல்லு செல்லு அங்க பாரு, செல்ல எப்படி இருக்கு?
கார குழம்பு
என்ன குழம்புன்னு தெரியல, இருந்தாலும் எதையோ ஒன்று தொட்டு திங்க.
இரு எப்படி இருக்கு? நல்லா
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்,
நல்லா இருக்கா?
ஏய், ஏதோ சவுண்ட் வேற வித்தியாசமா வருதுங்க, என்னன்னு பாருங்க, வெடிச்சுக்கிற போகுது.
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இல்லடா காத்தடிக்கனால ப்ரோ. மக்களை இங்க பாருங்க, வாயில எச்சு ஊறுது.
ம்
மகளே இங்க பாருங்க,
ஆ இங்கே வேறு ஒருத்தனை. ம்
சூப்பரா இருக்கு
இது டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஆ ம் மொறு மொறு மொறுன்னு ஜம்முனுக்கு வேணும். விரால் மீன் தான் டேஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிலேபி. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது மீனை பார்த்தீங்கன்னா பச்சை எண்ணெயில் போட்டு பொரிச்சிருவோம். அதுக்கப்புறம் மசாலா, அதுக்கப்புறம் உப்பு, அதை எடுத்து அப்படியே சாப்பிடுவோம். அது சாப்பிட பார்த்தீங்கன்னா கருவாடு மீனும் சேர்ந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ம்
ப்ரோ. தட்டை கொடுங்க ப்ரோ.
சாப்பிடுங்க ப்ரோ. என்னத்தரா கடிச்சிட்டு இருக்க? என்னடா கொடூரமாக இருக்கான் தம்பி. அது மீன் மண்டை.
பரவாயில்ல, மிருகமாக மாறிட்டேன்.
கஞ்சா பாரு எப்படி அடிச்சிட்டு இருக்கான்னு.
கணக்கே இல்லாம போயிட்டு இருக்கு ப்ரோ.
இங்கே சலாலா பாரு.
வேற மாதிரி வேற மாதிரி.
பீஸ் பாடுறாட்டி அல்வா மாதிரி இருக்குன்னு. பீஸெல்லாம் கேட்டால் கேமராமேனை கொன்று புதைக்கப்படும். இங்கே பாருங்க, கேமராமேன் பங்கு தான் இது. ம் போய்கிட்டே இருக்கு மக்களை. சாஸும் மைனஸும் டிப் பண்ணிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெடி பண்ணுறேன். அடுத்த வாரத்தில் பெரிய பெரிய வரும். பெரிய பெரிய பார்த்தீங்கன்னா சீசனிங் மாதிரி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ப்ரோ ஒரு 5 நிமிஷம் தான் ப்ரோ.
5 நிமிஷமா
மக்களே ஜிலேபி மீன் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்க, ப்ளைனாக வறுத்த ஜிலேபி மீன் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துட்டோம்.
ப்ரோ? வந்தாங்க ப்ரோ, சீக்கிரம் எடுங்க எடுங்க, டப்புன்னு போடுங்க.
எப்படி இருக்கு பாரு, எப்படி இருக்கு ஜலால்? இங்கே பாரு.
கொதிக்க கொதிக்க அட்டு அப்படி எடுத்து அடிச்சோம்னா
டேய் என்னடா அப்படி எடுத்து அடிச்சிட்டு இருக்க? இருக்குடா. ஐயோ விட்டா மக்களை என்னையவே கடிச்சிருவாங்களாட்டு இருக்கு. ஆல்ரெடி அவன் அவனை கடிச்சிட்டான், இவன் என்ன கடிச்சிருவானாட்டு இருக்கு.
சீக்கிரம்.
பெத்த பீஸ்.
ஏய் செம பீசுரா.
ஆ
இங்க வாரம்
கடைசியில் சட்டி தான் செல்வா ப்ரோக்கு.
அது எனக்கு,
மக்களை இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு ஜிலேபி. இது வந்து ஜிலேபி மீன் இப்போ ஃபர்ஸ்ட் சாப்பிட்டது வேற ஆளு. என்ன ஜலாலு பார்க்கலாமா டேஸ்ட்டு?
அது எனக்கு
வருண்டா, இருங்கடா, கடிச்சிடாதீங்கடா. கிருஷ்ணா மசாலாலாம் தங்கமாக போட்டு ஏட்டிருக்கு, தரமாக ரெடி ஆகிட்டு இருக்கா.
ப்ரோ எல்லாமே நீட்டாக இருக்கு ப்ரோ.
மக்களே ஜிலேபி மீனோட ரெண்டாவது ஈடு ரெடி ஆகிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஈடு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் எடுத்துட்டோம். அதை இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ஜலா டேய் சாப்பிட்டு ஏன்டா அதுக்குள்ளே சாப்பிட்ற?
ப்ரோ. பசிக்குது ப்ரோ, காலையில எதுவுமே சாப்பிடல ப்ரோ.
அவனுக்கு என்ன செல்வா செல்வா கொடுக்குறடா. செல்வா எங்கடா
அவரு ஆளையவே காணோம் ப்ரோ.
செல்லு? டேய்
என்னையோட வெறியா இருக்காரு ப்ரோ இவரு. ஃபர்ஸ்ட் அவருக்கு மீனை போடுங்க வா ப்ரோ.
மூடிட்டு வந்து சாப்பிட்றா.
மக்களே அவ்வளோதான் இந்த வீடியோ. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட மத்தியானம் ஆரம்பிச்சு எங்கள் ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நைட்டு 8 மணிக்கு தான் முடிச்சு. இப்போயும் நாங்கள் போக மாட்டோம், இன்னும் மீன் இருக்குது. வறுத்து சாப்பிட்டு 11 மணி ஆகும். இங்கேயே கேம்ப் போட்டு படுத்தாலும் படுத்துருவோம். செம்ம அட்வென்ச்சராக இருக்குது.
சுடுகாட்டுல படுத்துவங்க சொல்றாரு.
ஃபுல்லாக சுற்றி சுடுகாடு தான் மக்களே. டேய் எப்படி ஆச்சு மீன் சொல்லுங்கடா.
சாப்பிட்டுட்டு இருக்கு.
சுடுகாடாக இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்துக்கலாம். இன்னும் நிறையா மீன் இருக்கு, பொறுத்துக்கிட்டே இருங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
நல்லா ஜாலியாக தான்டா இருந்துச்சு.
மக்களே, இவரை நம்பி மட்டும் வராதீங்க.
வேற மாதிரி வேற மாதிரி.
இவரை நம்பி மட்டும் இவர் கூப்பிட்டாருன்னா வராதீங்க, பார்த்துக்கோங்க. நைட்டு 1 மணி ஆகலாம், 2 மணி ஆகலாம், 5 மணி கூட ஆகலாம். நம்பி வராதீங்க, அவ்வளோதான்.
டேய் மீன் எப்படிடா இருக்கு?
மீன் சூப்பராக இருக்கு.
ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோ ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.